சஹீஹுல் புகாரியில் 5224, 5744 இந்த ரெண்டு செய்தியிலையும் பல 5224, 5744 விவரமாக வருது. இது நான் இந்த பகுதியை விரிவாக சொன்னேன்னு சொன்னால் அது அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய வாழ்க்கையில் போயிடும். ஏன் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் மனைவி யாரு? அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா. நாங்கள் அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாறு தனியாக என்ன செஞ்சுக்கிறோம், பேசிக்கிறோம். அவருடைய மகன் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாறு என்று மூன்று தொடராக நாம் என்ன செய்தோம், பேசினோம். அவருடைய ஆட்சி, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு சம்பந்தமான டோட்டலான அந்த வரலாறு சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். இதில் முழுமையாக சொல்லாது விட்டாலும் அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக சொல்லி காட்டுறாங்க. அதில் அவருடைய பொருளாதாரம் சம்பந்தமாக சொல்கிறாங்க. அந்த அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய தலைப்பில் ஒரு பகுதியில் நினைச்சுக்கோங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தசவ்வஜனி ஜுபைர், ஜுபைர் என்னை திருமணம் முடிச்சாரு. வமாலாஹு ஃபில் அர்லி மின் மாலின் வலா மம்லூக் வலா ஷை. கல்யாணம் முடிக்கிற நேரத்தில் ஒரு நிலம் இல்லை, அதுபோல ஒரு அடிமையாவது இருக்கணும் அந்த காலத்தில், அப்படி எதுவும் இல்லை, அதுபோல சொத்து எதுவுமே இல்லை. ஆனால் அன்றைய வளமைப்படி இருக்கக்கூடிய மிக பெருமதியாக கருதப்படாத பகுதியாக இருந்த, அதாவது விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் பாய்க்கக்கூடிய அமைப்பிலான ஒட்டகம், பிரயாணம் போக இயலாது. விவசாய நிலங்களுக்கு என்னது, எல்லா ஒட்டகத்திலையும் ஏறி பிரயாணம், ரோட்டில் போகிற ஒட்டகத்தில் ஏறி பிரயாணம் எல்லாம் என்ன செய்யலாது, போக இயலாது. லா தஜித் பிஹிம் ராஹிலா. அப்போ ராஹிலான்றது ஒரு அதுக்கு பொருத்தமாக இருக்கணும். அப்போ விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் ஏற்றி கொண்டு போகக்கூடிய அமைப்பிலான ஒரு ஒட்டகம் இருந்துச்சு. அடுத்தது அவருக்கு குதிரை இருந்துச்சு, யுத்தத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அவரது குதிரை. அது சொந்த வாழ்க்கைக்கு அதில் எதுவுமே அதை வச்சு வருமானம் எடுக்கலுமா, எதுவும் இல்லை, அது ஒன்று இருந்துச்சு. அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால், இவரது அதாவது ஒட்டகத்தை மேய்க்கிறதுக்கு, இந்த குதிரையை மேய்க்கிறதுக்காக ஒரு இடத்தை என்ன செஞ்சிருந்தாங்க, ஒரு கொஞ்சம் தூரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருந்தாங்க. இதை தவிர அவருக்கு எந்த சொத்துமே திருமணம் முடிக்கிற நேரத்தில் இல்லை. இதுக்கு சொல்கிறாங்க அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த எல்லா வேலையும் நான் தான் பார்த்தேன். வீட்டில் உள்ள வேலைகளை கணவன், அதாவது வெளியில் உள்ள வேலைகளை கவனிக்கணும், மனைவி வீட்டில் உள்ள வேலைகளை கவனிக்கணும் என்பதுதான் உலகத்துடைய வளமை. ஆனால் அஸ்மா ரலியல்லாஹு அவங்களுடைய லைஃப் எப்படி இருந்ததுன்னா, வெளி வேலையை யார் பார்க்கறது, இவர் தான். காரணம், எப்பயாவது ஒரு இவர் பெரும்பாலும் யுத்தத்தில் இருப்பார் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பொது வேலைகள் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. வீட்டில் வந்துட்டு போறதுன்றது வீட்டில் இருப்பாங்க, ஆனால் வேலைகளை கவனிக்கக்கூடிய அமைப்பிலான நிலை என்பது குறைவாக இருந்தது ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையில். இதில் அந்த மனைவியுடைய தியாகம் தான் பெரிது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபகுன்து அலிஃபு ஃபரசஹு, குதிரைக்கு சாப்பாடு கொடுக்கிறது, உணவு வைக்கிறது யாரு, நான் தான். வஸ்தகில் மா, தண்ணி கொண்டு வந்து வைக்கிறது நான் தான். தண்ணி கொண்டு வந்து வைக்கிறேன்னா தண்ணி கொண்டு வரது ஒரு பெரிய விஷயமா நினைச்சிருப்பேன். எங்களுக்குமே பெரிய விஷயம் இல்லை, இப்போ கொஞ்சம் பெரிய விஷயமா தான் இருக்குது. ஆனால் என்ன, நமக்கு தெரியும் எவ்வளோ என்ன, அதாவது தண்ணி என்ற விஷயம் நம்ம எவ்வளோ சிரமப்படணும் அந்த காலத்துலன்னு சொல்லி. அவங்க என்ன செய்யணும், போய் எடுத்துட்டு வரணும். ஒரு அது இவங்க குடிக்கிற தண்ணியில் குதிரைக்கு தண்ணி வைக்கணும், ஒட்டகத்துக்கு தண்ணி வைக்கணும்.
இதுக்கு தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வரணும் எவ்வளவு கஷ்டப்படணும்னு நினைச்சு பாருங்க. வ அஹ்ரிசு கர்பஹு, அந்த தோல் பாத்திரத்தை, அந்த தோல் அதாவது தண்ணி வாளியை தைக்கிறதாக இருந்தாலும் அந்த வேலையை யார் பார்க்கணும்? இவங்க தான் பார்க்கணும். அதே நேரத்தில் வ அஜின், ரொட்டி சுடுறது அந்த சுடுறது வேலையும் நான் தான் பார்க்கணும். அவங்க சொல்றாங்க, வலம் அகுன் உஹ்சின் அஹ்பிஸ், எனக்கு இதெல்லாம் செய்வேன், ரொட்டி ஒழுங்கா சுட தெரியாது. அஸ்மா ரதியல்லாஹு சொல்றாங்க, ரொட்டி கூட எனக்கு என்ன ஒழுங்கா சுட தெரியாது. வகான யஹ்பிசு ஜாராத்துன் லி மினல் அன்சார் வகுன்ன நிஸ்வத சிதுகின், எனக்கு ரொட்டி சுட்டு பழக்கினதே அடுத்த விட்டு அன்சாரி தோழிகள் தான். எப்படி? அதனால இது பெண்கள் சொல்லிக்கலாம், அஸ்மா ரதியல்லாஹுக்கே ரொட்டி சுட தெரியல, அதனால சமையலை பத்தி என்ன செய்யக்கூடாது, இங்க மிச்சம் பேசக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா அந்த அடுத்த வேலையை யோசிக்கணும். அஸ்மாரெல்லாம் செஞ்ச மற்ற வேலை கொஞ்சம் இருக்குதே, அதெல்லாம் செஞ்சுட்டு இந்த பகுதி என்ன செய்யலாம், யோசிக்கலாம். இப்ப பாருங்க, வக்கான யஹ்பிசு லி ஜாராத்துன் லி மினல் அன்சார் வகுன்ன நிஸ்வத சிதுக்கின், அவங்க உண்மையான பெண்களாக இருந்தாங்க. உண்மையான பெண்கள் என்ன? நேர்மையாக ரொட்டி. உண்மையான பெண்கள் அவங்க சொன்னதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ரொட்டியை சுட்டு கொடுத்துட்டு அடுத்த வீட்டுக்கு இவங்க செய்தி, ரொட்டி கூட சொல்லி தெரியாம என்ன வாழ்க்கை இது, குதிரைக்கு சாப்பாடு வச்சு சரி வருமா, இப்படி என்ற ஒரு வார்த்தை சொல்லலாம். அதனால தான் சொல்றேன், வகுன்ன நிஸ்வத்த சிதுக்கின், உண்மையான நேர்மையான பெண்களாக என்ன செஞ்சாங்க அவர்கள் இருந்தார்கள். எனக்கு ரொட்டி சுட பழக்கினது யாரு? அவர்கள் தான் அப்படி என்று சொல்லி என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அடுத்ததாக இன்னும் என்ன செய்யணும்டா இவங்க அந்த அது சாப்பிடக்கூடிய நவா இருக்குதே, அந்த சின்ன சின்ன விதைகள், அதை தட்டுற வேலை யார் செய்யணும்? சில விஷயங்கள் லேசாக தட்டிடலாம், மிளகு தட்டிடலாம், அதெல்லாம் தட்டிடலாம். ஆனால் ஈச்சம் விதையை தட்டலாமா? தட்டுறதுக்கு என்ன பாடுபடணும்? அந்த வேலையெல்லாம் யார் செஞ்சது? இவங்க அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் செய்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதை கொண்டு வர ஒரு தடவை என்ன சொல்றாங்கன்னா, 3 ஃபர்சக் தூரம் போகும். ஒரு ஃபர்சக் சம்பந்தமான 3 கிலோமீட்டரா, ஒரு ஃபர்சக் 3 கிலோமீட்டரா இல்லையான்னு கருத்து முரண்பாடுகள் இருக்கு. சர்வ சாதாரணமாக ஒரு 10 கிலோமீட்டர் வைங்க, 9 to 10 12 வைங்க. இந்த கிலோமீட்டரில் வரைக்கும் இவங்க நடந்து போவாங்க. அங்கே போய் அதெல்லாம் புரக்கி எடுத்துக்கண்டு தலையில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மூத்த மகளார் அப்படி வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து இப்படித்தான் அவர்களுடைய வாழ்க்கை என்ன செஞ்சது, போய்கொண்டிருந்தது. ஜுபைர் ரதி ஒரு முறை அவங்க வந்து கண்டிக்கிறாங்க, அந்த செய்தி நீங்கள் கேட்டிருப்பீங்க. வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில தோழர்களோடு என்ன செய்றாங்க, அந்த பக்கத்தால் வாராங்க. இவங்க தலையில சுமந்து கண்டு என்ன செய்றாங்க, வந்து கொண்டிருக்கிறாங்க. வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்மாவை பார்த்துட்டு தூரத்துலேருந்து வராங்க. ஒட்டகத்தை என்ன செஞ்சாங்க, பணித்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா ஏறுவதற்கு அஜ்னபியான பெண், ஆனால் தூரமாக என்ன செய்யலாம், அமர்த்தலாம். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஏறலை. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யலை, அந்த ஒட்டகத்தில் ஏறலை. ரசூலுல்லாஹ் எதுவும் சொல்லவும் இல்லை. ஃபஸ்தஹ்யைத் அன் அசீர மஅர் ரிஜால், ஆண்களோடு பிரயாணம் போக நான் வெட்கப்பட்டேன்னு சொன்னாங்க. யாரோட? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட, அன்சார்களோட பிரயாணம் போக நான் வெட்கப்பட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு ரீசன் எங்களுக்கு கிடைச்சிருந்தா அதை பெரிய ஒரு ரீசனாக நம்ம என்ன செஞ்சிருப்போம், வேற என்ன செய்யணும், அப்படி தான் போய் ஆகணும் அப்படி என்று சொல்லி என்ன செஞ்சிருவோம், அது ஒரு ரீசனாக மாற்றிருப்போம். ஆனால் அவங்க செய்யக்கூடிய வேலைகளுக்கு மத்தியில் வகுந்து ஃபஸ்தஹ்யைத்து நசீரம் அர்-ரிஜால், ஆண்களோடு நான் போக வெட்கப்பட்டேன். வீட்டுக்கு வராங்க, வீட்டுக்கு வர ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. வீட்டுக்கு வந்து ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் இப்படி செஞ்சாங்க என்னை ஏற்றிட்டு வருவதற்கு, ஃபஸ்தஹ்யைத்து மின், நான் வெட்கப்பட்டேன், வ அரஃப்து கைரத்தக், உங்களது ரோசத்தையும் நினைச்சு நான் என்ன செஞ்சேன், பயந்தேன். நீங்க மிகவும் ரோசமானவர், ஆண்களோட வாரத்தை கண்டு அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் கூட என்ன செய்வீங்க, கோபிச்சு கொள்வீங்க. உங்களோட அந்த இயல்பான ரோசம் என்ன செய்யும், ரோசத்துக்கு ரீசன் தேவையில்லை, அது வெளிப்பற்றும் அப்படி என்று சொல்லி யார் சொல்றாங்க, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அப்ப ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாருங்க என்ன சொல்றாங்கன்னா, வல்லாஹி லஹம்லு கின்னவா கான அஷத்த அலைய மின் ருகூபிக மஅஹு, நீங்க ஏறி கூட வந்திருக்கலாம், நீங்க சுமந்துட்டு வரதான் எனக்கு மிக பாரமா இருக்கு மனசுக்கு. நான் நீங்க இதெல்லாம் சுமந்துட்டு வர வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறீங்களே, இதுதான் மிகவும் பாரமா இருக்கு. அப்படி என்று சொன்னால் ஒரு அடிமைத்துவத்துக்காகவோ வேண்டுமென்றோ என்ன செய்யல, அவர் செய்யல. அவருடைய சிச்சுவேஷன் அப்படி இருக்குது, அவருடைய சிச்சுவேஷன் அப்படி இருக்குது, இவருடைய சிச்சுவேஷன் இப்படி இருக்குது. அன்புள்ள சகோதரர்களே, சாதாரணமாக கொஞ்சம் படிச்சுட்டு வந்து அவங்கள வந்து நீங்கள் ஏதாவது அரைக்க விட்டுட்டீங்க வைங்களே, நான் வந்து யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு அது செஞ்சுட்டு இது செஞ்சுட்டு எல்லாம் வந்திருக்கிறேன், எந்த வேலையை பாரு, நான் என் வீட்டில் எப்படி இருந்தேன்னு சொல்லி, யாருடைய மகள் இது? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள். வேண்டுமென்று விட்டோம்னா பரவாயில்ல. ஆனால் எந்த கணவன்மாரும் 100க்கு 90% அப்படி என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள் அதையும் மீறி ரோசத்தையும் பாதுகாத்துக்கொள்றாங்க. ஒரு வெளியே போக வேண்டிய சிச்சுவேஷனை உண்டாக்கினவர் யாரு? கணவர். ஆனால் அந்த ரோசத்தை பாதுகாத்து வெளியே போக விட்டுட்டாரு என்றதுக்காண்டி என் கணவனால தான் நான் இப்படி ஆகிட்டேன்னு சொல்லி என்ன செய்யலை, அவங்க சொல்லலை. அவங்க ஃபதக்கர்து கைரத்துக்கு, உங்களோட ரோசத்தை என்ன செஞ்சேன், ஞாபகப்படுத்தி கொண்டேன் அப்படி என்று சொல்றாங்க. நீங்க ஏறி கூட வந்திருக்கலாம், அது கடுமை தான், அதுவும் கடுமை தான் சொல்றாங்க. ஆனா அதை விட இது எனக்கு என்ன செய்து கடுமையாக இருக்கிறது அப்படி என்று சொன்னார்கள். இதை கேள்விப்பட்ட பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அடுத்த நாள் என்ன செய்றாங்கன்னா, அவருக்கு கிடைத்த ஒரு வேலைக்காரரை அடிமை நேர அஸ்மா ரலியல்லாஹு வீட்டுக்கு என்ன செய்றாங்க, இந்த மாதிரி வேலைகளை செய்வதற்காக அனுப்பி வைக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, ஃபகஅன்னமா அஅதகனி, நான் அடிமையாக இருந்து எனக்கு விடுதலை கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. ஃபகஅன்னமா அஅதகனி, நான் அடிமையாக இருந்து எனக்கு விடுதலை கிடைத்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதுல படிப்பினை எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த சாதனைக்கு ஈடாக எந்த படித்த பெண்களும் வர மாட்டாங்க. எந்த படித்த பெண்களும் இவ்வளவு வரலாற்றில் இடம்பெற்ற ஒரு பெண்ணாக வார முடியாது. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா மாறின மாதிரி இன்றைக்கு 1 கோடிக்கு மேற்பட்ட முஸ்லிம், அதாவது 100 கோடிக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் பாராட்டக்கூடிய பேர் படிக்கக்கூடிய அளவிலான ஒரு பெண்ணாக மாற இயலாது. அதற்கு காரணம் ஒரு ஆணுடைய தியாகத்துக்கு பின்னால் அவர்கள் இருந்த வீரமும், தனது மகனுடைய தியாகத்துக்கு பின்னால் அவர்களோடு இருந்த அந்த வீரமும் அந்த தைரியமும் தான்.
இது ஒரு சம்பவம். அடுத்தது குடும்ப விஷயத்தை அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா கணவனுடைய நிலைமை தெரிஞ்சு, ஏன்னா ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் ரோசப்படக்கூடியவராக இருந்தாங்க. அந்த ரோசத்துக்கு வந்து ரோசத்துக்கு ரீசன் தேடிக்கின்ற இயலாது, ரோசத்துக்கு காரணம் தேடிக்கின்ற இயலாது, இதுக்குமா ரோசப்படுறதுன்னு சொல்ல இயலாது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா திருமணம் முடிக்க போறாங்க. திருமணம் முடிக்க போற நேரத்தில் அவங்க முதலாவது என்ன சொன்னாங்கடா, எனக்கு நிறைய குழந்தைகள் இருக்குது அபூ சலமா மூலம், ரெண்டாவது எனக்கு ரோசம் வரும், அதனால நான் என்ன செய்கிறேன். ரசூலாங்கன்னு சொல்லி ரோசம் வேண்டாம் நல்ல விஷயம் தானே, ரோசக்காரனா இருக்க அப்படி சொல்லத்தானே ரசூலாங்கன்னு சொன்னாங்க. அந்த ரோசம் இல்லாமல் போக நான் துவா கேட்கிறேன் நாங்கள் ரசூலாங்க. அப்படின்னா என்ன, ரோசத்தில் சர்ரும் இருக்குது, மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் ரோசத்தில் என்ன செய்யுது இருக்குது. அதுவும் குறிப்பாக பெண்களிடத்தில் ரோசம் வார நேரத்தில் அது நிச்சயமாக குடும்பத்தை என்ன செய்யும், பாதிக்கும். ரோசம் ஒரு ஒரு அளவான இடத்துல வரனா ரோசத்துக்கு ரீசனே இருக்காது. நிறைய குடும்பங்கள் சீரழிந்து போனதற்கு பின்னால பெண்களுடைய என்ன வரையறுக்கப்படாத ரோசமும் ஒரு மிக முக்கிய காரணம். இது ஏற்றுக்கொண்டு ஆகணும். அந்த ரோசத்தை அவர்கள் எங்க உணர்வாங்கன்னா காதி கோட்டில் உணர்வாங்க. காதி கோட்டில் அப்படி இப்படி போய் விசாரிச்சு ஒரு 3 நாள் அந்த, அதனால தான் அல்லாஹ் தஆலா இந்த 3 மாசம் இத்தா காலம் நீங்கள் வெளியே அனுப்ப வானமண்டெல்லாம் வச்சுக்கிறதெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னால் அதனால தான். அந்த ரோசம் என்றது அடுத்த நாள் என்ன செஞ்சிடும், போயிடும். சில பொழுதுகளை நம்ம நினைச்சது பிழையா என்றெல்லாம் விளங்கும். கோபம் வேற, ரோசம் வேற. ரோசத்துடைய வெளிப்பாட்டில் ஒன்று தான் கோபம், ரோசம் விரிவானது, ரோசம் விரிவான ஒரு அம்சம். அன்புள்ள சகோதரர்களே, இப்போ இன்னொரு சம்பவத்தை பாருங்க. ஒரு முறை, இது சஹீஹ் முஸ்லிம் அழகான ஒரு செய்தி, 5744வது இலக்கம். குன்து அஹ்துமு ஜுபைர ஹித்மத்தில் பைத், நான் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வீட்டு ஹித்மத்தில் நான் தான் செய்தேன், வெளியில் உள்ள வேலைகள் அதாவது குதிரை இந்த மாதிரி வேலையில பார்க்கறது நான் தான் செஞ்சேன்னு சுருக்கமாக அந்த செய்தியில சொல்றாங்க. இதே மாதிரி சொல்லிட்டு சொல்றாங்க, ஒரு முறை நான் வீட்டில் இருந்துட்டு டைம் ஒருத்தர் வந்தார், வந்து சொன்னார் என்னைய பார்த்து, அதாவது ஃபஜா அனி ரஜுலுன் ஃபகால் யா உம்மா அப்துல்லா, அப்துல்லாவுடைய தாயே, இன்னி ரஜுலுன் ஃபகீர், நான் ஒரு வறுமையான ஒரு ஆள், அரத்துவன் அபி அஃபி தில்லி தாரிக், உங்களோட வீட்டு நிழல்ல கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறேன், வீட்டு நிழல் முன்பகுதி இருக்குமே, இங்கே ஒரு சின்ன ஒரு கடை போட்டுக்கலாமா, நான் கொஞ்சம் கஷ்டப்படுறவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. அப்போ சொல்கிறா, இன்னி இன் ரஹஸ்துலக் அபாதாக்க ஜுபைர், ஓகே போட்டுக்கலாம், நீங்கள் வந்து கடை போடுங்க நான் சொன்னால் ஜுபைர் ரதியெல்லாம் உடனே கேன்சல் பண்ணிடுவார். அது என்ன, ஓகே கடை போடுங்கன்னு சொன்னால் ஜுபைர் வந்து என்ன செய்வார், கடை கேன்சல் எடுத்துகிட்டு போயிருங்கன்னு சொல்லிடுவார். அதனால ஃபத்தஆல ஃபத்லுப் இலைய வ ஜுபைரு ஷாஹித், ஜுபைர் ரதியல்லாஹு வீட்டில் இருக்கிற டைமில் வாங்க, என்னட்ட அந்த இதே கேள்வி அங்கே வச்சு கேளுங்கன்றான். ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு இருக்கிற நேரத்தில் வாங்க, இதே கேள்வி அவர்கிட்ட கேட்கக்கூடாது, யார்கிட்ட கேட்கணும், மறுபடியும் என்னட்ட தான் நீங்கள் என்ன செய்யணும், கேட்கணும் அப்படின்றாங்க. அப்போ அவர் ஜுபைர் ரதியல்லாஹு இருக்கிற நேரத்தில் வராங்க, வந்து சொல்றாரு, இன்னி ரஜா உம்மா அப்துல்லா, அதே மாதிரி கேட்குறாங்க. அதாவது அப்துல்லாவுடைய தாயே, இன்னி ரஜுலுன் ஃபக்கீர், நான் ஒரு வறுமையான ஒரு ஆள், அரத்துவன் அபி அஃபிதில்லி தாரி, உங்களோட வீட்டு நிலையில என்ன நான் வந்து பிஸ்னஸ் இல்லை ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்குறான். ஃபகாலத் மாலக்க பில் மதீனத்தி இல்லா தாரி, அஸ்மா ரதியல்லாஹு அவர்கிட்ட கேட்குறாங்க, எங்களோட வீட்டு நிழலை தவிர இந்த மதீனாவில் வேறு நிழல் கிடைக்கலன்னு கேட்டாங்க.
அவர்கிட்ட கேட்குறாங்க, எங்களோட வீட்டு நிழலை தவிர இந்த மதீனால உங்களுக்கு வேற எந்த முத்தமும் கிடைக்கலையா, முற்றமும் உங்களுக்கு கிடைக்கலையான்னு கேட்குறாங்க. ஃபகால லஹ ஜுபைர். இப்போ ஜுபைர் ரலியல்லாஹு அஸ்மா பார்த்து சொல்றாங்க, மாலக், என்ன எப்படி பேசுறீங்க? அன் தம்னஇ ரஜுலன் ஃபகீரன், எப்படி ஒரு வறுமையான ஒரு ஆளை அவர் பிசினஸ் பண்ணிட்டு போட்டும் என்ன இருக்குது, நீங்க இதை போட்டு என்ன செய்றீங்க, தடுக்கிறீங்க அப்படின்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. ஓகே ஆயிட்டு. இது அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு என்னது தெரியும். இப்படி சொல்லிட்டு அடுத்த நாளே அடுத்த வீட்டில் சொல்லலை இந்த செய்தி அவர். இதான் மிக முக்கியம். நம்ம இப்படி அவர் தெரியும் மறுப்பார்னு உடனே நான் வேலையை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அடுத்த வீட்டில் சொன்னால் குடும்பம் என்ன செஞ்சிடும், பிரிஞ்சிரும். எனக்கே எதிராக மக்கர் பண்ணுறீங்களான்னு என்னது பிரிஞ்சிடும். அப்போ சொல்லலை, ஒரு காலம் கடந்து பிற்காலத்தில் ஒரு படிப்பினையாக என்ன செய்கிறாங்க, இதை சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு மனைவியாக இருந்துட்டு அவங்க ஏன்டா இந்த வீட்டில் எனக்கு ரைட் இல்லையான்னு அழலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ண நம்மளுக்கு தானே லாபம் வரப்போகுது, கொஞ்சம் ஒரு இன்கம் எடுத்துக்கலாமா இல்லையான்னு ஏதாவது சொல்லலாம். சொன்னா என்ன நடக்கும், முடிவு வரத்தான் போகுது. ஆனால் 2 நாளைக்கு வீட்டில் கொழுந்து விட்டு எரியும். இது தேவையா? அது வராமல் இருக்கிற பங்கு யார் கையில் இருக்குது? அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அதாவது அத்ஹப லிலுப்பிர் ரஜுலில் ஹாசிம், நல்ல கூர்மையான புத்தியருடைய புத்தியை நீங்க என்ன செய்வீங்க, மழுங்கடிக்க செய்வீங்கன்றாங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? அதன் மூலம் நல்லா பயன்படுத்தலாம், நல்ல விஷயங்களை யூஸ் பண்ணலாம், நல்ல விஷயத்துக்கு ஒருவரை ஒரு ஆணை என்ன செய்யலாம், வழி நடத்தலாம், தயார்படுத்தலாம். அந்த ஆற்றல் அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், பெண்கள்கிட்ட கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல வந்து எல்லா மன்னர்களுடைய வரலாறையும் சொல்றான். எல்லாமே சமுதாயத்தை கொண்டு வந்து ஒன்றில் கடல்ல மூழ்கடிச்சிருப்பாங்க, அல்லது வெள்ளத்தில் மூழ்கடிச்சிருப்பாங்க, அல்லது எல்லாம் அழிச்சிருப்பாங்க. யாரை தவிர? சப நாட்டுடைய ஒரு பெண் அரசியை தவிர. அவங்ககிட்ட நம்மளை மாதிரி ஆம்பளை கொஞ்சம் ஆலோசனை சொன்னாங்க, நாங்கள் போவோம், நம்மகிட்ட தான் படை இருக்கேன். அவங்க சொன்னாங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்னன்னு சொல்லி. ஏன்னா அவங்க நுழைஞ்சாங்கன்னு சொன்னால் இந்த ஊரே என்ன செஞ்சிடும், நாசமாக போயிடும் அப்படி என்று சொல்லிட்டு போய் பேசி அந்த முழு கிராமத்தை இஸ்லாத்துக்கு எடுக்க வச்சது யாரு? ஒரு பெண். அப்போ அவசரப்படாமல் கொஞ்சம் நிதானமாக யோசித்தால் சில நிறைய நிர்வாகங்களை என்ன செய்ய முடியும், செய்ய முடியும் என்பதற்கு இது பெரிய பெரிய ஒரு ஆதாரம் இந்த சுபைர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி நடந்து கொண்ட முறை. மனைவி ஓகே, அதாவது நான் இந்த இடத்துல தலைவராகிறேன், இன்னொருத்தர் செயலாளராகிறார். ஒருத்தர் விஷயம் தெரியாம ஏதோ யார்கிட்ட கேட்கிறேன்னு தெரியாம அவர்கிட்ட போயிட்டார். செயலாளர் ஓகே நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார்னா பிரச்சனை தான். செயலாளர் என்ன செய்யணும், நீங்க அது அவர் வார டைம்ல வாங்க, என்னட்டே பேசுங்க, நான் பேசிக்கிறேன்னா ஒரு ஓகே. இதே மாதிரி தான் அங்கே என்ன செய்யறாங்க, அஸ்மா ரலியல்லாஹு செய்யறாங்க. இந்த இடத்துல முடிவெடுக்கிற வேலை யாரு? ஜுபைர். நானே முடிவெடுத்துட்டு எனக்கு உரிமை இல்லைன்னு கேட்கக்கூடாது. அதை விட ரெண்டு பேர்ட்டையே என்னது நடக்கிற மாதிரி நடந்து கொள்றாங்க யாரு? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த குடும்ப ஃபிக்ஹ் எப்படி இருந்ததுன்னு நீங்க பாருங்க, குடும்பத்துடைய அவங்கள்ட்ட ஃபிக்ஹ் எப்படி இருந்து. இன்னும் சொல்ல போனால் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கடுமையான ரோசக்காரன் வரலாற்றில் நிறைய சொல்லப்பட்ட ஒருவர். அவரிடத்துல நடந்து கொண்ட முறை இந்த ஒரு அழகான முறை நடந்து கொண்டாங்க. இது சஹீஹ் முஸ்லிமிலே 5744 இலக்கத்தில் வருது. அதில் என்ன வருதுன்னு சொன்னால், அவர் வந்து நல்லா சம்பாதிக்கும் வரைக்கும் முன்னால் அந்த கடை போட்டிருந்தார்.
வருமானத்துக்கு போட்டாங்களான்னு கேட்டால் அதை பற்றி வரல. அதில் இந்த ஒரு இன்கம் அவர் கடையை போட்டேன். ஏன்டா இதில் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது, நிழலை விற்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு மசாலா இருக்குது. எப்படி நிழலை விற்கலாமான்னு என்ன, ஒரு கடைக்கு நல்ல நிழல் தேவை, வீட்டுடைய கூரையை நிழலாக வச்சு இதுக்கு ஒரு பணம் தான் விற்கலாமா, இது மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அதனால் அவங்க விற்றாங்கன்றெல்லாம் செய்தி அதில் என்ன செய்யலை, வரலை. ஆனால் அவர் நல்லா சம்பாதிச்சார். சம்பாதிச்ச பின்னால் இவருடைய வசதி இருந்த அமைப்பில் அவருக்கு ஒரு என்னட்ட ஒரு அடிமை பெண் வேலைக்கு இருந்தாங்க. நான் அதை விற்றுட்டேன், அவர்கிட்ட எட்டு பணத்தை எடுத்தேன், இன்கம்மை எடுத்து மடியில் வச்சு எண்ணி கண்டிக்கிறேன். யார் முன்னுக்கால உள்ள வியாபாரிகிட்டயே ஒரு அடிமை பெண்ணை விற்று பணத்தை எடுத்து நான் என்ன செய்கிறேன், வீட்டில் எண்ணி கண்டிக்கிறேன். ஃபதஹல அலைய ஜுபைர் வ தமனுஹா ஃபி ஹிஜ்ரி ஃபி ஹஜ்ரி. அதாவது ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு நுழையிறாங்க, நான் அந்த அமௌண்ட்டை வச்சு எண்ணி கண்டிக்கிறேன். ஃபகால ஜுபைர் ரலியல்லாஹு ஏற்கனவே வறுமையில் உள்ளவர் தானே, மனைவியோட கையில் பணத்தையும் பார்க்குறாங்க. ஃபகால ஹபி ஹாலி, இது எனக்கு அன்பளிப்பாக தந்துருங்கன்னாங்க. ஜுபைர்லாம் என்ன சொன்னாங்க, இது அன்பளிப்பாக எனக்கு தந்துருங்கன்னாங்க. காலத் இன்னி கத் தசத்தக்து பிஹா, நான் ஏற்கனவே தர்மம் செஞ்சுட்டேன், நான் இது ஏற்கனவே அதை வார்த்தைக்கு பொய்க்க சொல்லலை, நான் ஏற்கனவே என்ன செஞ்சுட்டேன், இதை நான் தர்மம் செய்து விட்டேன். அப்படின்னா என்ன, இது நான் அல்லாஹ்வுடைய பாதையில் என்ன செஞ்சுட்டேன், கொடுத்துட்டேன். ஏன்னா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா தர்மத்துக்கு பிரபல்யமான ஒரு நபித்தோழியாக இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஜுபைர் எனக்கு தார பணத்தை தவிர எனக்கு இன்கம் இல்லை, அதனால் எனக்கு தர்மம் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொன்னாங்கன்னு, உங்களால் முடிந்த அளவுக்கு என்ன செய்யுங்க, தர்மம் செய்யுங்க, முடிஞ்சு வச்சிக்கல வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்ன்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். ஒரு அழகான ஒரு குடும்ப செய்தி தான் இந்த செய்தி.